மக்களை, இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பண்ணுறது ரொம்ப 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 தப்பு. தயவு செய்து உங்களை மாற்றிங்க. இந்த வீடியோட நோக்கம் வேறு எதுவுமே கிடையாது. ஜூனியர் விகடனில் ஒரு ஆர்டிகல் வந்திருக்கும். நம்ம பசங்க எல்லாருமே இந்த ஆர்டிகலை போட்டு பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆர்டிகலில் எனக்கு எங்கே கோவம் வந்து நான் வீடியோ பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன், வீடியோ பண்ணணும்னு சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி யோசிக்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த ஒரு இடம் தான். அதாவது எல்லா கட்சிக்குள்ளேயும் பஞ்சாயத்து இருக்குது. இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பஞ்சாயத்து இல்லாத கட்சியே கிடையாது. ஆனாலும் அந்த பஞ்சாயத்துக்காண்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட செயல்பாடு ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, வாரிசு அரசியல் கூடாதுங்கிறத நம்ம ஆணித்தனமாக சொல்லுவோம். அப்போல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க, ஏன் கூடாது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானேங்கிற மாதிரி வியாக்கியானம்லாம் பேசுவாங்க. அவங்களாம் இப்போ லைனுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நமக்கு தோணுது. ஒன் பை ஒன்னாக சில விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, என்ன பஞ்சாயத்து தெரியுமா? அதையும் ஜூனியர் உடனே சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, அப்பா ஒன்று சொல்கிறாரு, பையன் ஒன்று சொல்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் நடுவில் முரண்பாடு வந்துருச்சு. எதை பற்றின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ பொன்முடியை வந்து துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த போஸ்ட்லேருந்து தூக்குனாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர் தான். அதாவது இளைஞரணி செயலாளர்னு சொல்லுவாங்களா உங்கள் கட்சியில், இளைஞரணி செயலாளர் அப்படிங்கிற பதவியில் தான் இருக்காப்புல. இவரால் பார்த்தீங்கன்னா மேடையிலலாம் உட்கார முடியாது. ஏன்னா திமுகவில் பல அணிகள் இருக்குது. ஸோ இளைஞர் அணிங்கிற ஒரு அணி இருக்குது. அந்த அணியோட செயலாளராக அவர் இருக்கார். இவருக்கு பார்த்தீங்கன்னா பார்ட்டி புரோட்டோக்காலில் மேலே மேடையில் உட்கார்ற மாதிரிலாம் வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த போஸ்ட்டுக்கு போயிட்டோன்னு வைங்களேன், நம்ம மேடையில் மட்டும்தான் இருப்போம், நம்ம கீழே இருக்க மாட்டோம். எல்லா நிகழ்வுலையும் கலந்துக்கலாம், எல்லா விஷயத்துக்கும் நம்ம போகலாம். ஏன்னா கட்சியோட தலைவர், அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர், அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர். இந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம்னா நிறையா விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறது உதயநிதி அவர்களோட எண்ண ஓட்டம். உதயநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்களுக்கோட பதவியை பறிச்சோன்னா அந்த பதவி நமக்கு கிடைக்கும்னு சொல்லி துண்டு போட்டுருவார் போல அப்பாட்ட. அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லப்பா உனக்கு ஆல்ரெடி நிறையா கொடுத்தாச்சு, கொடுத்த எதையுமே நீ உருப்படியாக செய்யறது கிடையாது, நான் வெளியாட்டையும் சொல்றது கிடையாது, இன்னொரு பதவியெலாம் நீ எதிர்பார்த்தீங்கன்னா சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் கோச்சுப்பாங்க, ஸோ இந்த பதவி உனக்கு வேணாம், நான் திருச்சி சிவாக்கு இந்த பதவியை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி திருச்சி சிவாக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நிறையா சீனியர்ஸ் வந்து இங்கே இந்த பதவிக்கு போட்டி போடும்போது எல்லாருக்குமே கிடைக்காதனால அவங்களும் ஒரு மாதிரி வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. உதயநிதி மட்டும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி மற்றவங்களாம் கடந்து போயிட்டாங்க. ஆனால் உதயநிதி மட்டும் வந்து வேற ஒரு விஷயத்த பண்ணுறார். ஒன்றா இப்போ ரெண்டாவது வேற ஒன்று. அதாவது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இளைஞரணி செயலாளர் மட்டும் கிடையாது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முன்னாடி இந்த போஸ்டிங் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். தேர்தலுக்குன்னு சொல்லி திமுக ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு குழு ஒன்று கிரியேட் பண்ணாங்க. அந்த குழுவிலையும் பார்த்தீங்கன்னா இவர் உறுப்பினராக இருக்கார். அந்த குழு என்னென்ன மாதிரி பரிந்துரைகள் கொடுக்குது, என்னென்ன மாதிரி விஷயத்தை சொல்லுதுங்கிறத தலைமையிட்ட சொல்கிறது இவரோட ஒரு வேலையாக இருக்குது. அந்த குழு பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து மாவட்டங்கள் நிறையா மாவட்டங்கள் இருக்குல்ல, இப்போ தாவைக்கால நிறையா மாவட்டம் இருக்கிற மாதிரி திமுகவில் நிறையா மாவட்டம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா திமுகவில் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னோட இடத்துல தாவைக்கால பார்த்தீங்கன்னா 4 மாவட்டம் என்னோட மாவட்டம். ஆனால் திமுக பொறுத்தவரை 2 மாவட்டம் தான். ஸோ திமுக என்ன ஆசைப்படுதுன்னா மாவட்டங்களை இன்னும் அதிகமாக பிரிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுது. ஆனால் திமுக இருக்கக்கூடிய சீனியர் லீடராக என்ன சொல்கிறாங்கன்னா, மாவட்டத்தை அதிகமாக பிரிச்சனா இப்போ வந்து 2 மாவட்டத்தில் ஆதிக்கம் செலுத்துகிற அமைச்சர் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு 2 தொகுதிக்குள்ளே ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி ஆயிரும், இது எங்களுக்கு சரியாக வராதுன்னு சொல்லி மாவட்ட பிரிப்பு பார்த்தீங்கன்னா சீனியர்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாவட்டத்தை பிரித்தா தன்னுடைய ஆதரவாளருக்கு பதவி கிடைக்கும்னு சொல்லி மாவட்டத்தை பிரிக்க சொல்லி அப்பாவை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாரு போல. அப்பா அதையும் கேட்கல. என்னடா அது துணை பொதுச் செயலாளர் பதவியும் கேட்டால் அப்பா தரமாட்டாரு, மாவட்டத்தை பிரிக்க சொன்னாலும் அப்பா தரமாட்டாரு, ஸோ நம்ம கடுப்பாயிடுச்சுரா அப்படின்னு சொல்லி அப்செட் ஆகிட்டார் போல. அப்செட் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முகத்தை தொங்க போட்டு இருந்தாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்பாவோட பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, இல்லை யாருக்கிட்டையுமே பேசாமல் மௌன விரதம் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இவர் இதெல்லாம் பண்ணாமல் இவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? கட்சியோட நிகழ்வையும் புறக்கணிக்கிறாரு, அரசு நிகழ்ச்சியும் புறக்கணிக்கிறார். நமக்கு எங்கே கோவம் வருதுன்னா, உங்கள் கட்சி பஞ்சாயத்தில் எதுக்கு அரசு நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறீங்க? இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட நேரத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த இடத்துக்குமே போகிறது கிடையாது. எங்கள் அண்ணனையும் உதயநிதியும் தயவு செய்து ஒப்பிடாதீங்க. எங்கள் அண்ணன் விஜயனை பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்னா அந்த டைமிங்கில் போய் கரெக்டாக அங்கே உட்காருவார். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா இவர் நிகழ்ச்சியே பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு மேலே தான் ஒத்துக்கிறாராம். காலைலலாம் எதுவுமே ஒத்துக்கிறது கிடையாதான், நிகழ்ச்சியே 3 மணிக்கு மேலே தான் ஒத்துக்கிறாராம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மானிய கோரிக்கை வரும்போது கூட இவரோட மானிய கோரிக்கையை கூட இவங்க அப்பா நம்ம ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா தான் நிறைவேற்றுறாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தில் அதிருப்தியை தொடர்ச்சியாக வெளிப்படுத்துறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா கட்சியோட மாவட்ட செயலாளர் மீட்டிங்க்கு அழைப்பு விடுத்திருக்காங்க போல. அந்த மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் எல்லாருமே கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க போல. அதற்கு முத நாள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இவர் கூட இருந்த அத்தனை பேருமே அந்த மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க போல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த மாவட்ட செயலாளர் மீட்டிங்க்கு போல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. கடைசி வரைக்கும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இவர் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவோட உறுப்பினர், இவருக்கு பேசுறதுக்கு அங்கே வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. ஆனால் இவர் அந்த மீட்டிங் போல. அது எனக்கு டென்ஷன் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு அவங்களே பாராட்டு விழா ஒன்று எடுத்துக்கிட்டாங்கல்ல, ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வாங்கிட்டோம்னு சொல்லி. அந்த பாராட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேர் ஒன்று போட்டிருக்காங்க. யாருக்கு? உதயநிதி ஸ்டாலினுக்கு. அந்த சேர் போட்டு அந்த நிகழ்வுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போல. அப்பையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஜூனியர் விகடன் சொல்கிற ஒரு சோர்ஸான ஒரு தகவல். அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் இருக்கார்ல, அவரோட பிறந்தநாளை பார்த்தீங்கன்னா பெருசாக கொண்டாடினாங்க. அஞ்சு தமிழறிஞரோட புத்தகத்தை நாட்டுடைமையாக்கினாங்க. இது ஒரு அரசு நிகழ்ச்சி. தமிழை பெரிய லெவலில் வச்சு பேசி வளர்ந்த கட்சி தமிழ் அறிஞர்களோட அந்த நிகழ்ச்சிக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடைசி நேரத்தில் போல. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசு நிகழ்ச்சியை ரொம்ப கம்மியாக தான் ஒத்துக்கிறாரு. ரெண்டாவது ஒத்துக்கிட்ட நிகழ்ச்சியும் 3 மணிக்கு மேலே தான் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்ட நிகழ்ச்சியும் குறிப்பிட்ட டயத்துக்கு போக மாட்டான்னு சொல்லி தன்னுடைய அதிருப்தியை கட்சியில் உட்காந்து வெளிப்படுத்துங்க. நான் வேணவே வேணாம்னு சொல்ல மாட்டேன். அரசு நிகழ்ச்சியும் மக்களை சந்திக்கிறத குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் உட்காந்து பார்க்கறது தான் இந்த வாரிசு கூடாதுங்கிறது. தனக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் பணி தொய்வு இல்லாமல் வேலை வைப்பாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் மக்களை நேசிக்கிறான்னு சொன்னால் குழந்தை கூட நம்பாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அரசு நிகழ்ச்சிக்கும் கட்சி நிகழ்ச்சிக்கும் வித்தியாசம் தெரியாமல் ரெண்டையும் உட்காந்து புறக்கணிச்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பிட்ட நபரை பார்க்குற நபர்களை கூட குறைச்சிக்கிட்டாராம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேரை பார்த்தவர் இன்னைக்கு 20 பேர் தான் பார்க்குறாராம். என்ன இது சின்ன புலத்தனமா இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் எப்படி அடுத்த தலைவர்னு சொல்லி இந்த திமுக நம்புதுன்னு நமக்கு தெரியல. ஸோ ஒரு தலைவருங்கிறதுக்கு எந்த குவாலிட்டியுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட இல்லை.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட இந்த விஷயம்லாம் இல்லாதனால பார்த்தீங்கன்னா இப்போ துணை முதல்வராக வேற இருக்காரா, அதனால பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களோட சேர்த்து பொதுமக்களாக இருக்கக்கூடிய நம்மளும் பாதிக்கப்படுறோம். ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் 1000 பஞ்சாயத்து இருக்கலாம், குடும்பத்துக்குள்ளே பேசி தீர்த்துங்க. மாவட்டத்தை பிரிங்க, பிரிக்காமல் போங்க. கட்சியை சேருங்க, சேர்க்காம போங்க. இல்லை உங்கள் அப்பா சொல்கிறது நடக்கட்டும், இல்லை நீங்கள் சொல்கிறது நடக்கட்டும், அதெல்லாம் எங்களுடைய பிஸ்னஸ்குள்ளே வராது. தயவு செய்து சொல்கிறேன், சின்ன புள்ள கணக்காக கட்சிக்கும் அரசு நிகழ்ச்சிக்கும் வித்தியாசம் தெரியாமல் ரெண்டையும் உட்காந்து புறக்கணிக்கிற வேலையை தயவு செய்து செஞ்சீங்கன்னா நல்லா இருக்காது. இது பார்த்தீங்கன்னா கட்சியில் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை உங்கள் அப்பா கொடுத்துருவார் வழக்கம் போல். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீண்டும் மக்கள் ஆட்சியை கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி கானில் இருக்காங்க. இதில் அப்பா உள்ள சண்டையை போட்டுக்கிட்டு பொதுமக்களோட நலத்திட்டங்கள் வந்து குறைச்சி போகிறது, பொதுமக்கள் நலத்திட்ட நிகழ்ச்சியை அட்டன் பண்ணாமல் இருக்கிறது. நீங்கள் துரைமுருகன் இருக்கார்ல, அவரை பார்த்து கட்டுங்க. சட்டசபைக்கு ஒரு நாள் கூட அவர் லீவ் போட்டது கிடையாது. அவரோட நிகழ்ச்சி எதையுமே அவர் ரத்து பண்ணது கிடையாது. அவரோட வயசு என்ன, உங்களோட வயசு என்ன, அவரோட பக்குவம் என்ன, உங்களோட பக்குவம் என்ன. என்ன சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா தடித்த வார்த்தையை பயன்படுத்துவார். ஆனால் மக்களோட கமிட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா துரைமுருகனை மத்திய அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ தூரம் தீர்க்கமாக இருப்பார். அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்காம உங்கள் அப்பா உங்களுக்கு கொடுத்தார்ல, என்ன செய்யணுமோ அதை நடத்தி காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ கட்சி வேற, அப்பா வேற, மக்கள் வேற, மூணுக்கும் நடுவில் புரிதலோடு செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.